ஸ்ரீலக்ஷ்மி வல்லபாரம்பாம் விகனோ முனிமத்தியமாம் அஸ்மதாச்சாரிய பர்யந்தாம் வந்தே குரு பரம்பராம். குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரக குரு சாட்சாத் பரம் பிரம்மா தஸ்மை ஸ்ரீ குரவே நமக. அஸ்மத் குருபியோ நமக. விகனச மகா குரவே நமக. அனுமன் சுவாமிகள் ஆசிகளுடன். மங்களகரமான குரோதி வருடம் ஆவணி மாதம் எட்டாம் தேதி சனிக்கிழமை இருபத்தி நான்கு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பஞ்சமி திதி பகல் ஒன்று இருபத்தி ஏழு மணி வரை, பின்னர் சஷ்டி. அஸ்வினி நட்சத்திரம் இரவு பனிரெண்டு ஐந்து மணி வரை, பின்னர் Bharani. இன்று முழுவதும் சித்த யோகம். ராகு காலம் காலை ஒன்பது மணி முதல் பத்தரை மணி வரை, யமகண்டம் ஒன்றரை மணி முதல் மூணு மணி வரை. வாரசூளை கிழக்கு, பரிகாரம் தயிர். நல்ல நேரம் காலை ஏழு மணி முதல் ஏழரை மணி வரை, பின் பத்தரை மணி முதல் பனிரெண்டு மணி வரை, பகல் பனிரெண்டு மணி முதல் ஒரு மணி வரை, மாலை ஐந்து மணி முதல் ஆறு மணி வரை. இன்றைய கிரக நிலை: மேஷத்தில் சந்திரன், ரிஷபத்தில் செவ்வாய் குரு, கடகத்தில் புதன், சிம்மத்தில் சூரியன் சுக்கிரன், கன்னியில் கேது, கும்பத்தில் சனி வக்ரம், மீனத்தில் ராகு. சாலக்கிராம ஆராதனைன்றது விஷ்ணு பக்தர்கள் ஒவ்வொருத்தரும் செய்ய வேண்டிய ஒன்று. இந்த சாலக்கிராமத்து மேலே பட்ட ஜலம் இருக்கு இல்லையா, அது அந்த தீர்த்தம் கங்கைக்கு சமம். சாலக்கிராமம் எந்த வீட்டில் இருக்கோ அங்கே துர்பிட்சமே இருக்காதுன்னுவா. இந்த சாலக்கிராமம் ரெண்டாக உடைந்தாலும் உடைந்ததுன்னு நீங்கள் நினைக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஒரு சாலக்கிராமம் ரெண்டாக பூஜையில் வச்சது உடைஞ்சா கூட அது ரெண்டு சாலக்கிராமமாக தான் கணக்கு. அது ரெண்டு சாலக்கிராமமாக தான் கணக்கை தவிர உடைஞ்சதாக கணக்கு வராது. அதனால் ஒரு சாலக்கிராம பூஜையிலிருந்து ரெண்டாக உடைந்தாலும் அதை தாராளமாக பூஜை அறையில் வச்சு பூஜிக்கலாம். தொடர்ந்து ராசி யோகராசி என்ற நிகழ்ச்சியில் ராசிக்கான பலன்களை காணலாம்.
துளாராசி அன்பர்களே, தொலைதூர தொடர்பு உங்களுக்கு ஊக்கம் தரும். செய்து வரும் தொழிலில் அபிவிருத்திக்கான வழி பிறக்கும். பதவி உயர்வு, இடமாற்றம், ஊதிய உயர்வு ஆகியவற்றை எதிர்பார்க்கலாம். பொழு பொருளாதார நிலையில் வளர்ச்சிக்கான சந்தர்ப்பம் கைகூடி வரும். திருமணம் போன்ற சுபகாரியங்களை பற்றி பேச இன்று வாய்ப்பு ஏற்படும். அரசு விவகாரங்கள் நல்ல திருப்பத்தை தரும். அரசு கான்ட்ராக்டர்கள் நல்ல லாபம் பெறுவர். நிர்வாக ஆற்றல் கைகூடும். சிலருக்கு ஸ்திர சொத்துக்கள் வாங்க வாய்ப்பு உண்டு. பணிகளில் உற்சாகத்துடன் ஈடுபடுவீர். தொழிலதிபர்களுக்கு பலவித நன்மைகள் ஏற்படும். மாணவ மாணவிகளுக்கு படிப்பில் முன்னேற்றம் உண்டாகும். பெண்களுக்கு குடும்ப சூழ்நிலை மகிழ்ச்சியை உண்டு செய்யும். கொடுக்கல் வாங்கல் சுமாராக இருந்தாலும் செலவுகள் கட்டுப்படும். வெற்றி கிட்டும் பயணத்தை இப்பொழுது செய்ய வாய்ப்புண்டு. வியாபாரிகளுக்கு நல்ல வாய்ப்புகள் தேடி வரக்கூடும். எதிரிகள் விலகிச் செல்வர். போட்டி பொறாமை மறையும். அண்டை அயலாரிடம் சற்று சுமூகமாக பழக வேண்டியது இன்று அவசியம். சொந்த தொழிலில் இருந்த மந்த நிலை நிதானமாக விலகும். தெய்வ தரிசனம் ஏற்பட வாய்ப்புண்டு. சிலருக்கு லாட்டரி யோகம் உண்டாகும். தாயார் உடல் நலனில் அதிக அக்கறை எடுத்துக்கொள்வது நல்லது. விருச்சிக ராசி அன்பர்களே, உங்களுக்கு இதுவரை இருந்த உடல் உபாதைகள் நீங்கக்கூடிய தினமாக இன்று இருக்கும். குழந்தைகள் நலனில் அபிவிருத்திக்கான வாய்ப்புண்டு. நெருங்கிய உறவினரின் வருகை மகிழ்ச்சியை தரும். வேலை இல்லாதவர்களுக்கு தகுந்ததொரு வேலை வாய்ப்பு கைகூடி வரும். சிலருக்கு வெளியூர் பயணம் அமையலாம். நண்பர்களாலும் உறவினர்களாலும் இருந்த சிறு சிறு இடையூறுகளை நீங்கள் திறமையாக சமாளிப்பீர். தொலைதூர பயணம் உங்களுக்கு ஊக்கத்தை கொடுக்கும். வெளியூர் அல்லது வெளிநாட்டு தொடர்புகள் ஆதாயமாக இருக்கும். உத்தியோகம் பார்ப்பவர்களுக்கு நல்லதும் தொல்லையும் சற்று கலந்து காணப்படும். உத்தியோகத்தில் எதிலும் நிதானத்துடன் இருப்பது நல்லது. சிறு சிறு இடர்பாடுகள் ஏற்படலாம். எழுத்தாளர்கள், பத்திரிகை துறை சார்ந்தோர்கள் நல்ல நிலை உயர காண முடியும். குடும்ப சூழ்நிலையில் படிப்படியான முன்னேற்றம் ஏற்படும். தொழில் துறையினருக்கு உற்பத்தி அதிகரிக்கும். அபிவிருத்தி காண்பீர்கள். மாணவ மாணவிகள் கல்வியில் நல்ல முன்னேற்றம் காண்பீர். பெண்களுக்கு இருந்த பலவித சிரமங்கள் குறையும். உங்கள் உழைப்பு வீண் போகாது. சோர்வுக்கு இடம் தராமல் இருக்க வேண்டும். கொடுக்கல் வாங்கல் நல்ல முறையில் இருக்கும். வீடு, வாகனங்கள் போன்றவை வாங்க ஏற்ற காலம் என்று பெண்களுக்கு ஆடை ஆபரண சேர்க்கையால் மகிழ்ச்சி உண்டாகும். தனுர் ராசி அன்பர்களே, மனதில் துணிவும் தன்னம்பிக்கையும் இன்று அதிகம் இருக்கும். பண வரவு ஏற்றம் இறக்கமாகவே இன்று காணப்படும். மாணவர்கள் தங்கள் திறமைக்குரிய வளர்ச்சியை காண முடியும். வெளியூர் வெளிவட்டார பழக்க வழக்கங்கள் ஆக்கம் தரும். திரவ பொருளாலும் திடப்பொருளாலும் ஆதாயம் பெற வியாபாரிகளுக்கு வாய்ப்பு உண்டு.
ஸ்பெக்குலேஷனில் ஈடுபட்டுள்ளவருக்கு சிறு சலசலப்பு ஏற்படும். அலுவலக பணியாளர்களுக்கு தொழிலாளர்களுக்கும் இடமாற்றம் ஏற்பட வாய்ப்புண்டு. தாயார் உடல் நலனில் கவனம் தேவை. தொழிலாளர்கள் உடல் நலனில் அதிக அக்கறை எடுத்துக்கொள்வது நல்லது. குழந்தைகளின் ஆரோக்கியத்தில் நல்ல முன்னேற்றம் இருக்கும். குழந்தைகளின் கல்வி சிறப்பாக இருக்கும். சிலருக்கு தோல் சம்பந்தமான அலர்ஜி ஏற்பட வாய்ப்பு உண்டு. குடும்பத்தில் மனமாகாதவர்களுக்கு அதற்கான முயற்சிகள் இன்று கைகூடி வரும். தாய் வழி உதவிகள் நல்ல முறையில் இருக்கும். வெளியூர் பயணங்கள் உண்டாகும். உற்றார் உறவினர் ஆகியவரால் அளவோடு நன்மைகள் வரும். சில நேரங்களில் உடல் உபாதைகளால் மனச்சோர்வு ஏற்படலாம். புதிய தொழிலில் அவ்வளவாக லாபம் இருக்காது. செய்தொழிலை தொடர்ந்து கவனிப்பது இன்று நன்மை தரும். மகர ராசி அன்பர்களே, குடும்ப ஆரோக்கியம் இன்று முன்னேற்றம் காணும். பொருளாதார வளர்ச்சியில் தன்னிறைவும் சேமிப்பும் உண்டாகும். உங்கள் தேர தேக ஆரோக்கியம் நீங்கள் எதிர்பார்த்தபடி அற்புதமாக இருக்கும். புத்திர வழியில் சந்தோஷம் உண்டு. நண்பர்களின் உதவி தக்க நேரத்தில் தேடி வரும். பழைய கடன்கள் தீர வாய்ப்பு ஏற்படும். தொழில் ரீதியான விஷயங்கள் ஏற்றம் உண்டு. அரசியல்வாதிகளுக்கு ஆதாயங்களும் அபிவிருத்தியும் எதிர்பார்க்க முடியும். போக்குவரத்து துறையில் ஈடுபட்டுள்ளவர்களுக்கும் ஏற்றுமதி இறக்குமதி வியாபாரம் செய்பவர்கள் அளவோடு நன்மை பெறுவர். வாகன சேர்க்கை ஏற்படும். சக ஊழியர்கள் அனுகூலமாக இருப்பர். பதவி உயர்வு உண்டு. பெண்களால் பெருமை ஏற்படும். பணம் நிறைவாக இருக்கும். கலை, இசை, ஓவியம், நாட்டியம் துறையில் ஈடுபட்டுள்ளவருக்கு பாராட்டுக்கள் குவியும். இதுவரை சோதனைகளாக இருந்த விஷயங்களை நீங்கள் சாதனைகளாக மாற்ற வாய்ப்பு உண்டு. மனைவி வழி உறவுகளால் நன்மை ஏற்படும். குடும்ப வாழ்வில் பூரிப்பும் உறவும் உற்சாகமும் உண்டாகும். கும்பராசி அன்பர்களே, பல காரியங்களை அடுத்தடுத்து செயல்படுத்தி கொண்டிருப்பீர்கள். அரசியல்வாதிகள் சந்திப்பு சாகசத்தை உண்டு செய்யும். கடித போக்குவரத்துகள் நல்ல விதமாக இருக்கும். பெண்களால் உதவியும் உற்சாகமும் உண்டாகும். சகோதரி அல்லது தாயாரால் தனலாபம் அடைவீர்கள். மேலதிகாரிகள், நிர்வாகத்தினர் ஆகியோர் ஆதரவுடன் நல்ல ஒரு நியாயமான விஷயங்களில் உங்கள் வெற்றியை தேடிக்கொள்வீர். வருமானம் படிப்படியாக உயரும். புதிய பொருள் சேர்க்கை உண்டு. சிலருக்கு இடுப்பு, கால் போன்றவற்றில் வலி ஏற்பட்டு நிவர்த்தியாகும். பெரிய மனிதர்களின் சந்திப்பு நிகழும். சிலர் பழைய வாகனங்களை மாற்றி அமைக்க வாய்ப்பை பெறுவீர். இதுவரை ஜவ்வு மாதிரி இழுத்து கொண்டிருந்த ஒரு காரியம் உங்களுக்கு சாதகமாக முடியும். திடீர் பயணத்தால் தனவரவு உண்டு. சிலருக்கு வீடு வாங்கும் யோகம் ஏற்படும். புதிய ஆடை ஆபரண சேர்க்கை இருக்கும். கொடுக்கல் வாங்கல் நல்ல முறையில் சுமூகமாக இருக்கும். வியாபாரத்தில் சற்று தேக்க நிலை இருக்கும். ஆனால் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. திருமணம் போன்ற சுபகாரியம் நடைபெற சிலர் புதிய முயற்சிகளை எடுப்பீர்.
மீனராசி அன்பர்களே, உன் இன்று உங்கள் புத்திசாலித்தனம் பளிச்சிடும். புனிதமான காரியங்களில் ஈடுபடுவீர்கள். திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் கைகூடி வரும். தொலைதூர தொடர்புகள் ஆக்கம் தரும், ஊக்கம் தரும். தொலைபேசி மூலம் வரும் தகவல்களால் நல்லவர்கள் சேர்க்கை உண்டாகும். கணவன் மனைவி இடையே இருந்த மனக்கசப்புக்கள் நீ நீங்கும். பிரிந்த கணவன் மனைவிகள் ஒன்று சேரவும் வாய்ப்பு உண்டு. தொழில் துறையில் அபிவிருத்திக்கான சந்தர்ப்பங்கள் கூடி வரும். உங்களுடைய உடல் நலனும் தனித்தன்மையும் முக்கியத்துவம் ஏற்படுத்தும். பொன் பொருள் சேரக்கூடும். கடுமையான உழைப்பு இருக்கும். லாபமும் வருமானமும் திருப்திகரமாக இருக்கும். நிர்வாக செலவுகள் மட்டும் சற்று அதிகரிக்கும். புதிய முயற்சிகளை மட்டும் தள்ளி வையுங்கள். மாணவ மாணவிகளுக்கு கல்வியில் சிறந்த முன்னேற்றமும் சிறப்பும் பாராட்டும் கிடைக்கும். விளையாட்டு விஷயங்களில் ஈடுபட்டு சிலர் பாராட்டை பெறவும் வாய்ப்பு உண்டு. சிலருக்கு கல்வி கடன் கிடைத்து வெளிநாட்டு பயணம் அமையும். வீடு வாகனங்கள் இவற்றில் செலவு உண்டு. பழைய வாகனங்களை மாற்றி அமைக்க திட்டமிடுவீர். உத்தியோக உயர்வு, வருமான உயர்வு உத்தியோகத்தில் உள்ளவருக்கு கிடைக்க வாய்ப்பு உண்டு. வியாபாரத்தில் சிறப்பான அளவில் சிறிய மாற்றங்களை எதிர்பார்க்கலாம். பெண்களுக்கு குடும்பத்தில் சுபகாரிய சம்பந்தமான செலவுகள் உண்டாகக்கூடும். ராசி யோகராசி என்ற நிகழ்ச்சியில் ராசிக்கான பலன்களை பார்த்தோம். மீண்டும் நாளை சந்திக்கலாம். மங்களானி பவந்து.